உங்கள் குடும்பத்தினருடன் நீங்கள் எப்போதாவது சண்டையிட்டதுண்டா? உங்களை ஒன்றிணைக்க எதுவும் முடியாது என்று தோன்றும் அளவுக்கு? ஒவ்வொரு நாளும் தன் மகன்கள் சண்டையிடுவதை பார்க்கும் ஒரு கவலையுள்ள விவசாயியை கற்பனை செய்து பாருங்கள். தினமும் அந்த விவசாயியின் மூன்று மகன்களும் ஒருவருக்கொருவர் வாக்குவாதம் செய்து கூச்சலிடுவார்கள். ஒருபோதும் ஒன்றாக வேலை செய்ய மாட்டார்கள். விவசாயி அவர்களிடம் பேச முயற்சிப்பார். ஆனால் அவர்கள் கேட்பதே இல்லை. ஒரு நாள் விவசாயி தன் மகன்களை அழைத்து ஒரு குச்சிக்கட்டை கொண்டு வருமாறு கேட்கிறார். மகன்கள் குச்சிகளை சேகரித்து எரிச்சலுடன் தங்கள் தந்தை முன் போடுகிறார்கள். விவசாயி அந்த குச்சிகளை எடுத்து ஒரு பெரிய கட்டாக கட்டுகிறார். அவர் அந்த கட்டை தன் மூத்த மகனிடம் கொடுத்து, இதை உடைக்க முயற்சி செய் என்கிறார். ஒவ்வொரு மகனும் தன் முழு பலத்தையும் பயன்படுத்தி அந்த கட்டை உடைக்க முயற்சிக்கிறான். ஆனால் அவர்கள் என்ன செய்தாலும் அந்த கட்டு உடையவில்லை. விவசாயி அமைதியாக அந்த கட்டை அவிழ்த்து ஒவ்வொரு மகனுக்கும் ஒரு குச்சியை தருகிறார். இப்போது மீண்டும் முயற்சி செய்யுங்கள் என்கிறார். இந்த முறை ஒவ்வொரு மகனும் தன் குச்சியை எளிதாக இரண்டாக உடைக்கிறான். விவசாயி புன்னகைத்து, பார்த்தீர்களா, தனியாக நீங்கள் பலவீனமானவர்கள்.
ஆனால் ஒன்றாக நீங்கள் வலிமையானவர்கள். ஒருவருக்கொருவர் உதவுங்கள், ஒன்றாக நில்லுங்கள் என்கிறார். மகன்கள் தலையசைத்து இறுதியாக பாடத்தை புரிந்து கொள்கிறார்கள். நாம் ஒருவருக்கொருவர் உதவும்போது நாம் வலிமையாக இருக்கிறோம். Otrumaiye balam, பிரிவினையே வீழ்ச்சி. தனியாக இருப்பதை விட ஒன்றாக வேலை செய்வது உங்களையோ அல்லது உங்கள் குழுவையோ எப்போதாவது வலிமையாக்கிய ஒரு நேரத்தை நீங்கள் நினைக்க முடியுமா?